Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி செவ்வாய்க்கிழமை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை என்றாலே முருகப்பெருமானுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை எந்த அளவிற்கு விசேஷமோ அதைவிட பல மடங்கு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை விசேஷமாக திகழ்கிறது. முருக வழிபாட்டை புரட்டாசி மாத செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து தொடர்ச்சியாக இருபத்தோரு வாரங்களோ அல்லது புரட்டாசி மாதம் முடியும் வரை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் செய்யும் போது நம்முடைய வேண்டுதல்கள் விரைவிலேயே நிறைவேறும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் வழிபாட்டை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் சரியாக இல்லாத பட்சத்திலோ அல்லது பகை வீடுகள் பார்க்கும் பட்சத்திலோ அவர்களுடைய வாழ்க்கையில் பல சங்கடங்கள் ஏற்படும். சொந்தமாக வீடு அமையாது, சொந்தமாக தொழில் செய்ய முடியாது, திருமண தடை உண்டாகும், தம்பதிகளுக்குள் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும். இப்படி கூறிக்கொண்டே செல்லலாம். இவை அனைத்தையுமே சரி செய்வதற்கு செவ்வாய் பகவானின் அருள் பார்வை கிடைப்பதற்கு முருக பெருமானை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்த அளவிற்கு வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானின் படத்தை வைத்து வழிபாடு செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்தால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். ஒரு மனை பலகை மேல் சிவப்பு நிற துணியை விரித்து முருகப்பெருமானின் படத்தை வைத்து விடுங்கள். செவ்வரளி மலர்களை மாலையாக தொடுத்து முருகப்பெருமானுக்கு போட வேண்டும். அடுத்ததாக ஒரு மண் தட்டை வைத்து அதற்கு மேல் ஏழு வெற்றிலைகளை வைக்க வேண்டும். அந்த வெற்றிலைகளுக்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் கிழக்கு பார்த்தவாறு தான் இருக்க வேண்டும். அடுத்ததாக தரையில் சிவப்பு நிற துணியை விரித்து அதற்கு மேல் வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு முன்பாக விநாயக பெருமான், குலதெய்வம் மற்றும் நம்முடைய குருவாக சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். பிறகுதான் முருகப்பெருமானின் மூல மந்திரம் இருக்கும். அந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை கூற வேண்டும். ஆயிரத்தி எட்டு முறை கூற முடியாது என்பவர்கள் நூத்தி எட்டு முறை கூறலாம். இதை கூறி முடித்த பிறகு முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், பால் பொங்கல், பால் பாயாசம், தினைமாவு, பருப்பு பாயாசம் இதில் ஏதாவது ஒன்றை தயார் செய்து வைத்து உங்களுடைய கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கையை முருகப்பெருமானிடம் கூறி மனதார வழிபாடு செய்ய வேண்டும். கடைசியாக கற்பூர தீபதூப ஆராதனைகளை எல்லாம் காட்டி முடித்த பிறகு என்னுடைய வழிபாட்டை மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும் என முருகப்பெருமானிடம் வேண்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நாம் செய்யும் போது கண்டிப்பான முறையில் முருகப்பெருமானின் அருளால் நாம் வேண்டிய வேண்டுதல் நிறைவேறும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்பது மற்ற மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையை விட அதிக பலன் தரக்கூடியதாக திகழ்வதால் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்க வேண்டும் என நினைப்பவர்களும், செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என நினைப்பவர்களும் இந்த புரட்டாசி மாத செவ்வாய்க்கிழமையை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. முருகப்பெருமானின் மூல மந்திரத்தை மனதார என்ன வேண்டுதல் வேண்டுமோ அந்த வேண்டுதலை நினைத்த வண்ணம் கூறுபவர்களுக்கு கண்டிப்பான முறையில் முருகப்பெருமானின் அருளால் அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.